இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிள்ளை சுறா மீன் குழம்பு. மீனை நல்லா கழுவி எடுத்துட்டு மஞ்சள் தூள், மசாலா தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரத்துக்கு வச்சுக்கலாம். அது கூடயே பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் கலர்னு மாறின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கறி தாளிக்கிற மாதிரியே தாளித்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு நல்லா கறி குழம்பு கோழிக்கறி வைக்கிற டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு நம்ம ஊற வச்சுருந்த மீன் துண்டுகளை ஆட் பண்ணிக்கலாம். இதோட தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். புளி எதுவுமே சேர்க்க மாட்டோம். வெறும் தண்ணி தான் ஊற்றி நல்லா குழம்ப கொதிக்க வச்சுட்டு கடைசியில் தேங்காய் பாலும் ஊற்றிட்டு இந்த குழம்போட முருங்கைக்காய் ஆட் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். நான் இப்போ கத்திரிக்காவை ஆட் பண்ணியிருக்கிறேன். இதையும் மூடி போட்டு அப்படியே சிம்மில் வச்சிடலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.